நன்றி, வணக்கம். ம்
ம் ம் ம்
ம் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ம்.
பாலாஜி பற்றி சொல்லணுன்னா, பாலாஜி சின்ன குழந்தையிலேருந்தே ரொம்ப பக்தி. மூணு வயசு குழந்தையிலேருந்தே அவனுக்கு பக்தி. எது கொடுத்தாலும் வந்து சாமிக்கு தான் வாங்குவான். பழம், பூ. இது ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதும் அதையே தான் வாங்கிட்டு வருவான். வரும்போது பை வாக்கிங்கில் வந்துடுவான், பஸ்ஸில் வரமாட்டான். ஏதுடான்னா நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி தான் எல்லாமே அவனுக்கு பழக்கம். காலேஜ் போன பிறகும் அதே ஹேபிட் அவனுக்கு விடாத இருந்தது. இப்போவும் அதே தான். நடித்த பிறகும் அவனுக்கு அவனுடைய இதெல்லாம் வந்து கோயிலுக்காக தான் செலவு பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்கான். நீங்கள் எல்லாரும் வரணும். அவன் நடித்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து அவனை ஆசீர்வதிக்கணும். கண்டிப்பாக பாருங்கள். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தாயே பரமேஸ்வரி, வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல.
அவர் நடிக்க வரும். ஆமாம்.
ஆமாம்,
சார் நடிக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்கா? நான் நடிக்க போகிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இல்லை, டிகிரி வைஷ்ணவ காலேஜில் டிகிரி முடிச்சதை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தான் மெரிட்டில். அது டென் மெம்பர்ஸ்க்கு தான் ஒன் இயருக்கு நான் சீட்டுங்களா.
ம் ம்
அதில் மெரிட்டில் ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட் கிடச்சி அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு இந்த ஆசையே வந்தது. கௌதம் மேனன் டைரக்டர் அவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இந்த ஐடியா வந்தது. அப்புறம் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணி சரி இதுன்றதுனால வீடு சின்னதாக இருந்ததுனால வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு இல்லாத தனியாக இருந்து அவன் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சது. முதல்ல அவங்க அப்பாலாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னார். அப்புறம் அப்புறம் இரு அடி பார்ப்பேன் இரு அடி பார்ப்பேன்ட்டு வேட்டையாடு விளையாடு பார்த்த பிறகு அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது.
ம்.
அப்புறம்ப்பா
நீங்க ஸ்ட்ரிக்டான அம்மாவா? நீங்க ஸ்ட்ரிக்டான அம்மாவா இருந்திருக்கீங்களா?
இல்லைப்பா, இல்லைம்மா, குழந்தைங்க இஷ்டம்தான்.
இல்லையா? ஆ, அவரோட இஷ்டம் தான் எல்லாமே.
ஆமாம்,
சூப்பர்மா. கண்டிப்பா எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே அவருக்கு இருக்கும். நிச்சயமா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடும். ஓகேங்களா?
தேங்க்யூம்மா.
தேங்க்யூமா, ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you thank thank you தேங்க்யூம்மா.
நாங்க தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி அப்படின்னும் நம்மளுக்கு வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்கும், எவ்வளோ பூஜைகள் இருக்கும். பட் நம்ம கேட்ட ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு நீங்க வந்தது, I think we all.